சமுத்திரகாந்தன் இருபத்தி மூன்று. பொழுது விடிந்தது கூட தெரியாத அளவிற்கு இருவரும் நித்திரையில் இருந்தனர். இருவருக்கும் பிடித்திருந்தாலும் அது எதிர்பாராத திருமணம். அதனைத் தொடர்ந்து மனதில் பல ஏக்கங்கள், சிந்தனைகள் அளவில்லாமல் கொட்டி கிடக்க நேற்றைய முதலிரவை கொண்டாட முடியாத நிலையில் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழ்க்கையை தொடங்கினர். நடுராத்திரியை கடந்தே இரு மனங்களும் அமைதியாகி நித்திரையை தேடி சென்றது. அந்த நிம்மதியே இருவரையும் ஆழ்ந்த உறக்கத்தில் வைத்தது. காலை ஒன்பது மணி இருக்கும். சம்முவின் போன் ரிங்கானது. மெல்லிய ஒலியை காதில் வாங்கியவள் பட்டென்று எழுந்தமர்ந்து எங்குள்ளோம் என புரியாமல் பார்த்தாள். பிறகே நேற்றைய நிகழ்வுகள் மூளையிலிருந்து மனதை எட்ட குனிந்து மஞ்சள் கயிற்றை நோக்கினாள். இதழ்கள் லேசான வெட்கத்தில் நகைத்திட எழுந்து குளியலறை நோக்கி நடந்தாள். அப்பொழுதுதான் நினைவு வர போன் வந்துச்சே என தன் மொபைலை எடுத்து பார்க்க அதில் புது எண்கள் ஒளிர்ந்தது. யார் அது? அதுவும் வீடியோ கால்ல கூப்பிட்டு இருக்காங்க என எண்ணியபடி மீண்டும் அதே எண்ணிற்கு நார்மல் கால் செய்தாள். மறுபக்கம் கேட்ட குரலில் ஆனந்தமானவள், அம்மா நீயா என கேட்டாள். ஆமாண்டா, ஏன் போன் எடுக்கல? தூங்கிட்டு இருந்தேம்மா. மணி என்ன ஆகுது என கேட்க தொடங்கியவர் சட்டென்று வாயை மூடி, தம்பி இருக்காப்லையா சமுத்ரி என மெல்ல கேட்டார். இல்லம்மா, நான் நம்ம வீட்டில தான் இருக்கேன், சொல்லு. தாயம்மாவிற்கு தூங்கணும்னு சொன்னா என குழப்பமாக, குளிக்க வந்தியா? நான் இங்கதான் படுத்திருந்தேன், உன் ஃபோன் வந்துச்சு முழிச்சிட்டேன். ம், கௌசிக் தம்பி? அத்தான் பெரிய வீட்டுல இருக்காங்க, இனிமேதான் போய் பார்க்கணும். ரொம்ப நேரம் தூக்கம் வரலம்மா, நீ வேற இல்லையா, அதான் லேட்டா தூங்குனேன். அதற்கு மேல் மகளிடம் எதுவும் கேட்க விருப்பம் இல்லாமல், சரி பாத்துக்க, நான் அப்புறம் கூப்பிடுறேன். இது நான் வந்திருக்க வீட்டு பெரியம்மா போனு, உன்னை நேர்ல பார்க்க ஆசையா இருந்துச்சா அதான் கூப்பிட்டேன், நீ போய் வேலைய பாரு என மகளின் பதிலை எதிர்பார்க்காமல் போனை கட் செய்தார். சமுதிரி தலையை குலுக்கிவிட்டு குளியலறை நோக்கி சென்றாள். அரை மணி நேரம் கடந்து தலையை குளித்திருந்தவள் இன்னும் நீர் சொட்டிக் கொண்டிருந்த விரிந்த முடிகளில் சிலவற்றை எடுத்து கிளச்சில் அடக்கி பரவலாக போட்டாள். அடர் சிவப்பு நிறத்தில் மெல்லிய கருப்பு பூக்கள் தூவிய சாஃப்டான பூனம் புடவையை அணிந்து கொண்டு அவசரமாக வீட்டை விட்டு வெளியேறி ரூபி இல்லத்தை நோக்கி சென்றாள். கழுத்தில் புது மஞ்சள் கயிறு தொங்கிட புத்தம் புதிய மஞ்சள் வாசனையுடன் உள்ளே நுழைந்தவள் பார்வைக்கு வீடே அமைதியாக காட்சியளிக்க மனதில் அத்தா இன்னும் எழலையோ என எண்ணினாள். நேராக அடுப்படிக்குள் சென்று காஃபி போட்டுக்கொண்டு மாடிப்படிகளில் ஏறினாள். மனமோ, அடியை மணி என்னன்னு தெரியுமா என கேட்டது. ம், அதுக்காக என்ன பண்ண முடியும்? நான் எந்திரிச்சதே லேட்டு, இதுல அத்தா வேற எழுந்துக்கல போல என அறைக்குள் நுழைய அங்கு அவள் கண்ட காட்சியானது சிரிப்பை வர வைத்தது. தலையணையை கட்டி அணைத்தவாறு ஒரு பக்கமாக தலையை சாய்த்து குப்புறப்படுத்திருந்தான். முதலில் சிரிப்பு வந்தாலும் பிறகு அவனை நோக்கிட பாவமாக தெரிந்தான்.
அவனின் முகத்தில் ஏக்கங்கள் நிறைந்து காணப்பட்டது. மகிழ்ச்சி இல்லாத வறண்ட இதழ்கள், ஏனோ எனக்கென்ன என்று மூடியிருந்த விழிகள், கலைந்த கேசங்கள் என வளர்ந்த குழந்தையாக தெரிந்தான். ஏனோ அவனை அணைத்து ஆறுதல் கூறிடத் தோன்றிய தன் மனதை அடக்கி அதனை முறைத்தாள். அவர் பாவம்டி, சின்ன வயசுலயே அப்பா அம்மா இல்ல, வளர்த்தவங்களும் ஒதுங்கி நிக்கிறாங்க, அதுவும் ஒன்னால. உனக்காச்சும் உன் அம்மா நீ தப்பு செஞ்சோம் மறுபடியும் அனவரைச்சாங்க, தோ காலையில போன் பண்ணி விசாரிக்கிறாங்க, ஆனா இவருக்கு யார் இருக்கா என கேட்டது. நொடியும் யோசிக்காத சமுத்ரி, ஏன் நான் இருக்கேன் என்றாள். அப்ப போடி என்றது மனம். மெதுவாக காஃபியை எடுத்துக்கொண்டு அவன் அருகே சென்றாள். காஃபியை ஓரமாக வைத்துவிட்டு தலைமாட்டி நின்று அத்தான் என மெல்ல அழைத்தாள். அவள் மனமோ பாத்தடி அத்தானுக்கு வலிக்க போகுது என கேலி செய்தது. உம் நீ வேற படுத்தாம போறியா என அதனை முறைத்தவள் அதே கடுப்புடன் குப்புறப்படுத்திருந்த அவனின் தோளில் கை வைத்து அத்தான் என வேகமாக அழைத்தாள். உம் என்ன சம்மோ, அத்தான்னு சொல்லி நைட்டு ஃபுல்லா படுத்தினது போதாதா என கூறியவன் விழிகளை விரிக்காமல் அவளின் கையை பிடித்து இழுத்த வேகத்தில் கௌசிக் முதுகில் மேல் விழுந்திருந்தாள். அதுவரை அவளுடன் கனவில் மிதந்தவனிற்கு சம்முவின் தீண்டலால் கற்பனைக்கும் நிஜத்திற்கும் வித்தியாசம் உணர முடிந்தது. தன் விழிகளை விரித்தவன் சட்டென்று திரும்பிய நேரமும் சம்மு அவசரமாக அவன் மேலிருந்து எழுந்ததும் ஒரே நிமிடங்களாக நிகழ்ந்தது. சம்மு புடவையின் முந்தானை அவன் திரும்பிய நேரத்தில் அவனுடைய ஒற்றை கையில் மாட்டியிருந்தது. கௌசிக் புரியாமல் அவளையும் புடவையும் பார்த்து புருவத்தை சுளித்தான். அச்சச்சோ, தப்பா நினைக்க போறாரோ என எண்ணி அத்தான் என தடுமாறினாள். என்ன சம்மு என்றவனிடம் மாட்டியிருந்த புடவையின் முந்தானையை வேகமாக விலக்கினாள். ஒண்ணுமில்ல, காஃபி கொண்டு வந்தேன், குடிங்க என அதை எடுத்து நீட்டினாள். ம் பெட் காஃபியா, மணி என்ன என தன் போனை எடுத்து நோக்கிட அதில் நேரமானது பத்து மணியை தொட்டு இருந்தது. ஓ காட், இவ்வளோ நேரம் தூங்கிட்டனா என வேகமாக எழப்போனவனிடம் வெயிட் வெயிட், நானும் இப்பதான் லேட்டாக தான் எழுந்தேன், இப்பதான் எந்திரிச்சு குளிச்சுட்டு வந்தேன், நீங்க எழலனதும் காஃபி போட்டுட்டு வந்தேன், ரெஃப்ரெஷ் ஆகி இதை குடிங்க ஃபர்ஸ்ட் என்றாள். ம் நைட் தூங்கினதும் லேட் தான் என எழுந்தவன் பாத்ரூம் நோக்கி சென்றிட சமுதிரி அதற்குள் மெத்தையை சரி செய்து கொண்டிருந்தாள். சில நிமிடங்களில் வெளியில் வந்தவன் அவனுக்கு முதுகை காட்டிக்கொண்டு போர்வையை மடித்து வைத்துக் கொண்டிருக்கும் நேற்று முதல் மனைவியான காதலியை நோக்கினான். இதழ்களில் மெல்லிய சிரிப்பு தோன்றிட அவள் அருகே சென்றவன் பின்புறமிருந்து அவளை அணைத்தான். சட்டென்று அணைத்ததில் பதறி பயந்த சமுத்திரி, அத்தா நீங்களா என அமைதியானாள். என் ரூம்ல யார் வந்து உன்னை கட்டி பிடிப்பா, அதுவும் நான் இருக்கும்போது என அவளின் வெற்றிடையுடன் கோர்த்த கரங்களை முன்பக்கமாக இறுக்கி அவளின் தோளில் தலையை சாய்த்தான். உம் இருந்தாலும் பயந்துட்டேன், சரி வாங்க காஃபி ஆறிட போகுது என்றாள். அவனின் கரங்கள் வெற்றிடையில் பட்டிருக்க சொல்ல முடியாத அவஸ்தையில் நெளிந்தாள். உம் அது ஆறட்டும் என அவள் தோளில் முகம் புதைத்தவன், பாத்ரூம் போய் தான் ஞாபகம் வந்தது, தூக்கத்துல உன் கையை பிடிச்சிட்டனா என கேட்டான். உம் என்றாள் மெல்ல. அதை சொல்ல வேண்டியது தானே. என்னன்னு அத்தா, நீங்க கையை பிடிச்சு இழுத்துட்டீங்கன்னு என சிரித்தபடி அவளின் தோளில் இதழ் பதித்தான். முதலில் அவனின் தீண்டலில் நெளிந்தவள் இப்பொழுது கொஞ்சம் தைரியம் வர, ம் நெக்ஸ்ட் டைம் கையை பிடிச்சு இழுத்துட்டீங்கன்னு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துடுறேன் என நக்கலாக கூறினாள். அடி பாவி, அப்ப இதையும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணு என அவள் கழுத்து காது என இதழ் பதித்து கொண்டே செல்ல அதற்கேற்ப அவனின் விரல்களும் வெற்றிடையில் மெல்ல விளையாடியது. அத்தா பிளீஸ், கூச்சமா இருக்கு என கூறினாலும் அவனின் ஸ்பரிசத்தையும் முத்தத்தையும் அனுபவித்தாள். ம் நீதான் தைரியமான ஆளாச்சே, போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடு. கிண்டலா? சாச்சா நக்கலு என அவனை தன்னுள் இறுக்கியவாறு தலையை தலையுடன் சாய்த்து, இந்த புடவையில சூப்பரா இருக்க சம்மு என்றான். ம் ஆமா, நீ என்ன இன்னைக்கு எக்ஸ்ட்ரா பியூட்டியா, ஏதோ சம்திங் நியூவா தெரியற. I can't move my eyes from you என அவளை மென்மேலும் இறுக்கினான். எப்பவும் போலதான் இரு என கூறியவளுக்கு அது தோன்ற அப்படியே நகர்ந்து கண்ணாடி முன்னாடி நோக்கினாள். என்ன பண்ற சம்மு என அவளுடன் நகர்ந்தவன் நிமிர கண்ணாடி முன் இருவரும் நின்றார்கள். தன்னை பின்புறத்திலிருந்து அணைத்தவாறு இருந்தவனை கண்ணாடி வழியாக பார்த்து, உம் ஒருவேளை இதனால இருக்குமோ என தன் கழுத்தில் இருந்த மஞ்சள் கயிற்றை எடுத்து காட்டினாள். ஹம் இருக்கலாம் என சிரித்தவன் கண்ணாடியை பார்த்தவாறே அவளின் கன்னங்களில் உரசினான். என்னத்தான் இருக்கலான்னு சொல்றீங்க, அப்ப முன்னாடி நான் அழகா இல்லையா? முன்னாடி வந்து பார்த்து சொல்லவா? அத்தான் என ஒரு சைடாக திரும்பி முறைத்தாள். பின்ன இது என்ன கேள்வி, நான் சொன்னது எக்ஸ்ட்ரா பியூட்டியா தெரியுறேன்னு. Did you understand? ம் என்றவளிடம், இனிமே டெய்லி நீ சாரி கட்டு சம்மு என்றவன் ஒற்றை கரம் அவளின் சதைப்பிடிப்பான இடையில் வயலின் வாசித்தது. அந்த கரத்தை தட்டிவிட்டவாறு, எதுக்கு இப்படி சேட்டை பண்ணவா என செல்லமாக முகத்தை சுளித்தாள். ஆமா வசதியா இருக்குல்ல, ஆனா எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, நான் வேணா கீழே போகவா பிளீஸ் அத்தான். ஏன் ஒரு மாதிரி இருக்கு? ம் நீங்க தொட்டா அப்புறம் எப்படி இருக்கும், அதுவும் இப்படி என இன்னும் இடையில் வாசித்த கரத்தை மீண்டும் தட்டிவிட்டாள். உன்னை யாரு ஓவர் அழகா ஆக சொன்னது என கேட்டு கன்னத்தில் ஏதோ பதிக்க தொடங்கினான். ம் அதான் சொன்னல, புது பொண்ணுனா அப்படிதான் தெரியும், மஞ்சள் கயிறின் மகிமை அது. அப்ப டெய்லி இதையே போட்டுக்கோ என கூறினாலும் முத்தம் கொடுப்பதை நிறுத்தவில்லை. அத்தான் நாம் இன்னும் சாப்பிடவே இல்லை, நீங்க போய் குளிங்க, நான் சமைக்கிறேன். வேணாம் விடு சம்மு, ஆர்டர் பண்ணிக்கலாம். இது ஒன்றும் உங்க லண்டன் இல்லை, இப்ப மட்டும் தனமா இருந்திருக்கணும் என கேலி செய்தாள். இருந்தா அவங்களே சமைச்சிருப்பாங்க, நான் இப்படி முத்தத்தோட மட்டும் கொடுத்துட்டு நிறுத்திட்டு இருந்திருக்க மாட்டேன் என சிரித்தபடி கண்ணாடி வழியாக புருவத்தை உயர்த்தி கூறினான். ஆசைதான், ஆள விடுங்க என விலக எண்ணினாலும் அவனின் அணைப்பில் சூடு ஏறியது. நிறைய ஆசை இருக்கு சம்மு, ஒவ்வொன்னா நிறைவேத்துறேன் என அவள் தலையில் முட்டினான். ம் எனக்கும் இருக்கு. ஓ என்ன ஆசை?
சொன்னா எப்படி எடுத்துப்பீங்கன்னு தெரியல, ஆனா எனக்கான ஆசை அதுதான். உங்களுக்கு நான் ஒரு அம்மாவா முதல்ல எல்லாத்தையும் செய்யணும், அப்புறம்தான் பொண்டாட்டியா மாறணும்னு தோணுது. ஏன்னா உங்க முகத்துல எப்பவுமே ஒரு ஏக்கம் தெரியற மாதிரியே என் மனசு யோசிக்குது. அது சரியா தப்பான்னு தெரியாது, ஆனா அந்த முகத்தை இந்த சமுத்திரத்தின் காந்தமா மாத்தி எப்பவும் பிரியாம ஒட்டியே இருக்க வைக்கணும் என அவள் போக்கில் கூறிக்கொண்டே போனாள். அவள் பேச தொடங்கியதுமே உணர்வு பூர்வமாக மாறியிருந்த கௌசிக் அவள் பேச்சினை தொடர செய்யாமல் அவளை தன் பக்கம் திருப்பி மார்போடு அணைத்துக் கொண்டான். ஏன் அப்பா அம்மா இறந்துட்டாங்க, அதை கண்ணு முன்னாடி பார்த்திருந்தாலும் இப்ப வர அவங்கள நினைக்காத நாளே இல்ல சம்மு. எனக்குன்னு எந்த நல்லது எதிரான எந்த விஷயம் நடந்தாலும் இப்ப அப்பா அம்மா இருந்திருந்தா எப்படி ரியாக்ட் பண்ணியிருப்பாங்கன்னு யோசிப்பேன். நேத்து நைட்டு கூட அதை தான் யோசிச்சேன். என் அப்பா அம்மா இருந்திருந்தா நம்மள ஆர்த்தி எடுத்து உள்ள கூப்பிட்டு இருப்பாங்கல்ல, நேத்து இரவை நமக்காக பார்த்து பண்ணியிருப்பாங்கல்ல. நீ எனக்கு பணத்தவள சமமா இல்லைனாலும் என் அம்மா என்னோட சந்தோஷம் முக்கியம்னு யோசிச்சு ஏத்துக்கிட்டு இருப்பாங்கல்ல. ஒருவேளை அத்தை மாதிரி கோபமா கூட இருந்திருக்கலாம், ஆனா இந்த வீட்டுல என் கண்ணு முன்னாடியே கோபத்தை காட்டியிருப்பாங்கல்ல. இந்த மாதிரி பலதை யோசிச்சு நைட் ஃபுல்லா மண்டை பிடிக்காத குறைதான். காலையில அதை எப்படி மறந்தேனே தெரியல. உன் முகத்தை பார்த்தா அந்த ஏக்கங்கள் போயிடுதுன்னு இப்ப புரியுது. Thanks thanks Ammu என அவளை இறுக அணைத்தான். அவனின் மனநிலையை அவளால் புரிந்து கொள்ள முடிந்தது. தனம்மா நல்லவங்க தான் அத்தான், உங்க மேல உயிரா இருக்காங்க. ஆனா என்னைய ஏத்துக்க முடியல. அதோட வெளிப்பாடுதான் இந்த கோபம் எல்லாம். எல்லாம் சரியாயிடும். உங்க அத்தை கூட உங்களை நான் சேர்த்து வைக்கிறேன், போதுமா என கூறினாள். ம், இப்ப எதுவும் பேசாத, நான் சந்தோஷமா இருக்கேன். என்னோட மனசே லேசா தெரியுது என அவள் உடலை உயிராக எண்ணாமல் ஏதோ பொம்மை போல மென்மேலும் இருக்கினான். அத்தான், நீங்க சரியான வைலண்ட் ஹீரோவா இருக்கீங்க என்ற வார்த்தையை கேட்டதும் கௌசிக் மனதில் இந்நிமிடம் வரை மறைந்திருந்த ஏதோ ஒன்று நினைவில் ஏற பட்டென்று அவளை விளக்கினான். சமுதிரி புரியாமல் என்னாச்சு அத்தா என கேட்டாள். ஒன்னும் இல்ல, நான் போய் குளிச்சுட்டு வரேன் என் டவலை எடுத்துக்கொண்டு பாத்ரூமிற்குள் புகுந்தான். அத்தா ஏன் திடீர்னு ஒரு மாதிரி ஆகிட்டாரு என யோசனை போக அவளின் யோசனையை தடுத்தது வீட்டின் காலிங் பெல். யாரு எனக்கான வெளியில் சென்றாள். பாத்ரூமிற்குள் புகுந்த கௌசிக் மனமோ சாரி சம்மு என தவித்தது. சமுதிரி வாயிலுக்கு செல்ல அங்கு அம்ருவும் வினயும் நின்று கொண்டிருந்தார்கள். அம்ரு அக்கா, அத்தா வாங்க, என்ன காலிங் பெல்லாம் அடிச்சுட்டு வெளியவே நிக்கிறீங்க என முறைத்தாள். என்ன இருந்தாலும் இந்த வீட்டு மகாராணி வரணுமே என்னதான் என சிரித்தாள் அம்ரு. அக்கா இப்படியெல்லாம் பேசாதீங்க, எனக்கு கோபம் வரும், வாங்க என உள்ளே வந்தார்கள். அது சரி, கௌசிக் எங்க சமுத்ரி என கேட்டான் வினய். அத்தான் குளிச்சுட்டு இருக்காங்க, வந்துடுவாங்க, நீங்க உட்காருங்க என இயல்பாக கூறினாள். பாத்தியா, எங்களை கெஸ்ட் மாதிரியே ட்ரீட் பண்ற நீ. ஐயோ அக்கா அப்படி இல்ல, சும்மா சொன்னேன். நான் போய் என் ரூம்ல கொஞ்சம் திங்ஸ் எடுக்கணும், அதையும் அம்மாக்கு தேவைப்படுறதையும் எடுத்துட்டு வரேன் என கூறிவிட்டு உள்ளே சென்றாள். சமுத்திரகாந்தன் அடுத்து.
சமுத்திரகாந்தன் இருபத்தி நான்கு. அத்தா நீங்க உட்காருங்க, நான் போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன் என வினயிடம் கூறிய சமுத்ரி அடுப்படிக்குள் சென்றாள். அச்சச்சோ, அத்தான் காஃபி கொடுக்காமே குளிக்க போயிட்டாரே, சரி அவருக்கும் சேர்த்தே போடலாம் என எண்ணியவள், இல்ல இல்ல சட்னி அரைச்சிட்டா தோசை ஊத்தி கொடுத்துடலாம் என முடிவு செய்து ஒரு பக்கம் காப்பியும் மறுபக்கம் சட்னிக்கும் தேவையானவற்றை தயார் செய்தாள். சட்டென்று நினைவு வர வெளியில் வந்த சமுத்ரி, வினயத்தான் தோசை ஊத்த போறேன், நீங்களும் சாப்பிடலாம் என்றாள். நாங்க சாப்பிட்டாச்சு சமுத்ரி. கௌசிக் குளித்து முடித்து வெளியில் வந்தபோதுதான் சமுத்ரி அங்கு வைத்திருந்த காஃபியை நோக்கினான். ஓ மறந்துட்டேனா என அதை போய் எடுக்க ஆறி போய் ஜில்லென்று இருந்தது. கீழே வைக்க போனவனின் மனமோ, அடடா முத முதல்ல பொண்டாட்டி உனக்காக போட்டு கொடுத்திருக்கா என முறைத்தது. கௌசிக் சற்றும் யோசிக்காமல் அந்த காப்பியை கடகடவென்று குடித்து முடித்து விட்டான். முகத்தில் சிரிப்பு தோன்றிட, எப்படியெல்லாம் என்ன படுத்துறா, என் மனசாட்சி கூட அவளுக்கு தான் சப்போர்ட் பண்ணுது என எண்ணி டம்ளரை எடுத்துக்கொண்டு கீழிறங்கினான். ஹால் சோபாவில் அமர்ந்திருந்த வினயை கண்டவன், வினய் வா வா, எப்ப வந்த என கேட்டவாறு வேகமாக வந்தான். இப்பதாண்டா நானும் அம்ருவும் வந்தோம், அவ ஏதோ திங்ஸ் எடுக்க போயிருக்கா. சரி சரி, சம்மு இல்லையா, அந்த வீட்டுக்கு போயிருக்காளா என்ன என கேட்ட நேரத்தில், தோரிக்கே அத்தா என சமுத்ரி காப்பியுடன் வந்தாள். கௌசிக் சிரிப்பை பதிலாக கொடுத்தவாறு வினய் அருகில் அமர்ந்தான். ஹாய் அத்தா என அம்ருவும் ஒரு பையுடன் வெளியே வந்தாள். வா அம்ரு, நாங்க அப்பவே வந்துட்டோம், நீங்க தான் பிஸி. அக்கா காஃபி எடுத்துக்கோங்க என அம்ரு வினய் இருவருக்கும் நீட்டினாள். அத்தானுக்கு சமுத்ரி, அத்தானுக்கு தோசை ஊத்தி கொடுக்கணும்க்கா. ஓ இன்னும் சாப்பிடவே இல்லையா? ம் அத்தா நீங்க வாங்க சாப்பிடலாம், நீ போய் ரெடி பண்ணு வரேன் என்று கூறிவிட்டு வினய் அம்ருவிடம், அத்தை எப்படி இருக்காங்க என விசாரித்தான். அவங்க நல்லா இருக்காங்க, நீ போய் சாப்பிட்டு வா, நம்ம வெளியில போகலாம், சமுத்ரி நீயும் தான் என்றான் வினய். எங்கடா போகணும்? உனக்கும் சமுத்ரிக்கும் கல்யாணத்தை ரெஜிஸ்டர் செய்யதாண்டா. ஓ என்றவன் திரும்பி சமுத்ரியை நோக்கினான். அவளும் மெல்லிய புன்னகையை சிந்தினாள். சரி நான் போய் தோசையை ஊத்துறேன், நீங்களும் வாங்க சேர்ந்து சாப்பிடலாம். நாங்க எல்லாம் ஃபினிஷ்டு சமுத்ரி, நீ போய் அத்தானுக்கு ஊத்தி கொடு. சமுத்ரி அடுப்படிக்குள் சென்றிட கௌசிக், அம்ரு திகழ் ஸ்கூல் போயாச்சா என கேட்டான். இல்லதான், அதை ஏன் கேக்குறீங்க, நாலு பேர் பாதுகாப்புல நல்லா தூங்கிட்டு இருக்கான். புரியல. கௌசிக், அத்தை மாமா என் அப்பா அம்மா எல்லாரும் அவன் டயர்டா இருக்கான்னு தூங்க விட்டுட்டாங்க, அதை தான் சொல்றா. <laughs> ஓகே ஓகே அத்தா வாங்க என சமுத்ரி அழைக்க கௌசிக் எழுந்து சென்றான். சமுத்ரி அடுப்படிக்குள் இருக்க உள்ளுக்குள் சென்ற கௌசிக், சம்மோ எனக்கு ரெண்டு தோசை போதும் என்றான். ஏன் அத்தா என தோசையை ஊற்றிக்கொண்டே கேட்டாள். அம்ருவும் வினயும் ஹாலில் அமர்ந்திருக்க சம்மு அருகில் சென்ற கௌசிக், நீ ஃபர்ஸ்ட் டைம் ஒய்ஃபா ஒரு காஃபி போட்டுட்டு வந்தியேன்னு அந்த காஃபியை ஜில்லுன்னு குடிச்சிட்டேன், அதான் சாப்பிடவே தோணல என சிரித்தான். அச்சச்சோ ஏன் அதான் அதை போய் குடிச்சிங்க, கேட்டு இருந்தா சூடா வேற காஃபி போட்டு தர போறேன்.
என்ன செய்யறது, என் பொண்டாட்டி கையால போட்டதாச்சே என புருவத்தை உயர்த்தினான். ம், அப்ப இந்த தோசையும் உங்க பொண்டாட்டி ஊத்துறதுதான், சோ நிறைய சாப்பிடணும். ஏமா உன் பாசத்தை தோசையில காட்டாத, வேணாம், என் பாடி தாங்காது என பேசிக்கொண்டே அவள் ஊற்றி வைத்த தோசையை தட்டில் எடுத்து வைத்து சாப்பிடத் தொடங்கினான். அத்தா, நீங்க போய் டைனிங் டேபிள்ல உட்காருங்க, நான் கொண்டு வரேன். நோ ப்ராப்ளம், நீ ஊத்து என நின்றவாறே சாப்பிட்டான். சமுத்ரி வெளியில் எட்டி பார்த்தவாறே, அத்தான் ப்ளீஸ் வெளியில போய் சாப்பிடுங்க, அம்ரு அக்கா வினயத்தான் தப்பா நினைக்க போறாங்க என்றாள். ஏன் ஏனா என அவனை முறைத்தாள். தோசை பிளேட்டுடன் கிச்சன் வாயிலில் நின்றவன், ஹலோ போத் படிஸ், நான் கிச்சன்ல நின்று சாப்பிட்டா நீங்க ரெண்டு பேரும் ராங்கா திங்க் பண்ணுவீங்களா என கேட்டான். அப்படி நடக்கலனா தான் ராங்கா தோணும், you carry on my bro என சிரித்தான் வினய். Thank you என மீண்டும் சமுத்ரி அருகில் வந்தவன், did you hear that பொண்டாட்டி என கேட்டான். அச்சோச்சோ, ஏன் அத்தான் மானத்தை வாங்குறீங்க என கேட்டு இடுப்பில் கை வைத்து தோசை கரண்டியுடன் அவனிடம் மூக்கை விடுத்து முகத்தை சுளித்தாள். ஹை, இது அழகா இருக்கே சம்மு என அருகில் இருந்த தோசை மாவில் விரல் விட்டு அதை சமுத்ரியின் மூக்கில் வைத்தான். அத்தா என அதை துடைக்க போனவள் கையை பிடித்தவன், நோ, நீ இருக்க டென்ஷன்ல அதுவே வெந்துடும் போல என கேலி செய்தான். போங்கத்தான், நான் ஒன்னும் டென்ஷனா இல்ல, நீங்க தான் விளையாடுறீங்க, அவங்க கிண்டல் பண்ண போறாங்க என மீண்டும் அதிலே நின்றாள். இததான் சொன்னேன் டென்ஷனா இருக்கேன்னு, பி கூல் சம்மு என அவளின் மூக்கில் தன் மூக்கை வைத்து உரசினான். மாவு அவன் மூக்கிலும் ஒட்டிக்கொள்ள அதை கண்ட சமுத்ரி வாயில் கை வைத்து சிரித்தாள். என்ன? அவனின் மூக்கின் முன் கையை நீட்டி தன் மூக்கின் மாவு இருப்பதை உணர்த்தினாள். ஓ சரி சரி என சட்டென்று அவள் மூக்கிலிருந்த மாவினை தன் நாவினால் கிளீன் செய்தான். Not bad, batter taste but tasty. Okay, நீயும் என்ன மாதிரியே மாவை கிளீன் பண்ணு என அவன் மூக்கினை அவளின் மிக நெருக்கத்தில் கொண்டு சென்றான். ஆசைதான் என அவனை தூரமாக தள்ளிவிட்டவள், நீங்களே தொடச்சுக்கோங்க என்றாள். இது சீட்டிங் சம்மு, நான் மட்டும் கிளீன் பண்ணல, now your turn என மீண்டும் அவள் முன் வந்தான். ஓ இருங்க என அவளின் கையை கொண்டு செல்ல, no no do it like me என்றான். அத்தான் ஏன் படுத்துறீங்க? I want it now. அவன் முன்னே நெருங்கி வந்தவள், ஆனாலும் நீங்க ரொம்ப ஸ்டபனுங்க அத்தான் என அவன் மூக்கின் முன் சென்றவளின் பேச்சில் தன் கடந்த கால சிந்தனையை மீட்டவன் சட்டென்று அவளை விலக்கிவிட்டு நோ ப்ராப்ளம் என தட்டை வைத்துவிட்டு கையை கழுவியவாறு வெளியேறினான். சமுத்ரி வெளியில் செல்லும் அவனின் முதுகையே புரியாமல் பார்த்தாள். என்ன ஆச்சு இவருக்கு, கொஞ்சம் முன்னாடியே இப்படிதான் பண்ணாரு என புரியாமல் முழித்தாலும் மனதில் இருந்த சந்தோஷமான நொடிகள் அப்படியே சரிந்தது போல் மனம் வலித்தது. அந்த மனநிலையில் சமுத்ரிக்கு சாப்பிட தோன்றாமல் தோசைக்கல்லை நிறுத்த போன போது, நீ சாப்பிடலையா என்ற கேள்வியில் திரும்பினாள். கௌசிக் தான். இல்லதான் பசிக்கல என அவனிடமிருந்து பார்வையை அகற்றினாள். சாரி சம்மு, நீ சாப்பிடு ப்ளீஸ் என கூறிவிட்டு வெளியில் சென்றான். மனதில் பல கேள்விகள் எழுந்தாலும் அதை அடக்கிவிட்டு தோசையை ஊற்றி சாப்பிட்டாள்.
கௌசிக் சாதாரணமாக பேசினாலும் சமுதிரியின் மனம் அவனின் விசித்திரமான நடவடிக்கையில் குழம்பி போயிருந்தமையால் அதன் தாக்கம் முகத்தில் பிரதிபலித்தது. கௌசிக் அதை கவனித்தாலும் கண்டு கொள்ளாமல் இருந்தான். வினயின் முயற்சியால் இருவருக்கும் முறையாக ரெஜிஸ்டர் மேரேஜ் முடிந்தது. கௌசிக் அத்தையை பார்த்து வரலாம் என சமுத்திரியுடன் கிளம்பினான். வினய் தனி காரில் செல்ல கௌசிக் தனியாக சமுத்திரியுடன் சென்றான். இருவருமே அமைதியாக வர கௌசிக், சம்மு நீ இன்னைக்கு ஜாப் போகலையா என கேட்டான். ஏன் நீங்க ஆபீஸ் போகலையா என திரும்பி கோபத்துடன் கேட்டாள். அவனுக்கு சிரிப்பு வர வெளிப்படையாக சிரித்தான். சிரிக்காதீங்க என மீண்டும் கோபமானாள். சம்மு என அவளின் கைமேல் தன் கையை வைத்து அழுத்தினான். விடுங்க, மேடம்க்கு கோபம் ரொம்ப வருமோ என கேலி செய்தான். ம், எனக்கு கோபமோ பாசமோ ஒரே மாதிரியா மத்தவங்க மனசு நோகாம காட்டிடுவேன். அது கூட எனக்கு தெரிஞ்சவர் ஒருத்தர் மூலமா கத்துக்கிட்டது. மனசுல ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியில ஒண்ணு பேச மாட்டேன் என்றாள். ஓ, அவர் நல்ல விஷயம்தான் கத்து கொடுத்துட்டு இருக்காரு. ஆனா அவரே இப்ப மனசுல ஒண்ணும் வெளியில ஒண்ணுமா நடந்துக்கிறாரு என அவனை ஒரு பார்வையை நோக்கினாள். அவளின் பதிலில் அவளிடமிருந்த கையை எடுக்க போனவனை தடுத்து, ஏன் அத்தான் இப்படி பண்றீங்க? நான் எதுவும் தப்பு செஞ்சுட்டேனா? இல்ல என்னை பிடிக்கலையா என ஆதங்கமாக கேட்டாள். சம்மு பிளீஸ், எனக்குள்ள ஒரு விஷயம் அப்பப்ப நெருடிட்டே இருக்கு. அதை என்னால வெளிப்படையா சொல்ல முடியல. இத்தனை நாள் மறந்த மாதிரி இருந்தது, இப்போ உன் நெருக்கத்துல நினைவுக்கு வந்து படுத்தி எடுக்குது என்றான். சரி அத்தான், அது என்னன்னு சொன்னீங்கன்னா நாம சரி பண்ணலாம்ல? ம், எனக்கு கொஞ்சம் டைம் கொடு, நானே சொல்றேன். இப்ப வேணாம், என்னால சொல்ல முடியல. ஆனா அதை சொல்லி அத்தையோட ஆசிர்வாதத்தோட தான் நம்ம உறவு ஆரம்பிக்கும் சம்மு. என்னை நீ தப்பா நினைப்பியோன்னு பயமா இருக்கு. பட் அதை உன்கிட்ட சொல்லிட்டு தான் நம்ம பந்தமே. ம் என அதற்கு மேல் எதுவும் கேட்காமல் அவனின் கையை இறுகி பிடித்தாள். வினய் வீட்டிற்குள் கௌசிக் மற்றும் சமுத்திரி நுழைய அனைவரும் அவர்களை வரவேற்றனர். தனம் சாந்தி தவிர. வரவேற்றவர்களிடம் பேசத் தொடங்கினாலும் இருவரின் மனங்களும் தனத்தை தான் தேடியது. கௌசிக், ரெஜிஸ்ட்ரேஷன் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிட்டா என கேட்டார் காசி. ம், ஆமா மாமா. மேலும் பேசிக்கொண்டே இருக்க கௌசிக், அத்தை எங்க மாமா என கேட்டான். ரூம்ல தான். சரி, நான் போய் பார்த்துட்டு வரேன் என எழுந்தான். அத்தா, நீங்க இங்கேயே இருங்க, நான் போய் தனமாவை பார்த்துட்டு வரேன் என்றவளை புரியாமல் நோக்கினான் கௌசிக். கண்களால் கெஞ்சியவளை சரிப்போ என்றான். சம்மு அறைக்குள் சென்றிட அம்ரு, அத்தா பொண்டாட்டி பேச்சுக்கு மறு பேச்சே இல்ல போல என கிண்டல் செய்தாள். பின்ன உன் புருஷன் மாதிரியா? கௌசிக் அந்த விஷயத்துல புத்திசாலி என மகனை வாரினார் லிங்கம். அப்பா போதும், இப்பதான் ஏதோ கொஞ்சம் சரியாகி போட் டிராவல் தொடங்கி இருக்கு, அதை கவுத்துடாதீங்க என கெஞ்சல் போல கூறினான். அம்ரு சிரித்திட அப்பாடா தப்பிச்சேன் என வினய் நிம்மதியடைந்தான்.
கௌசிக் சமுத்திரி வருகை தெரிந்தே தனம் அறைக்குள் அமர்ந்திருந்தது. கூடவே பக்கவாத்தியமாக சாந்தி அமர்ந்து ஏதோ ஓதிக்கொண்டு இருந்தார். அறைக்குள் நுழைந்த சமுத்திரியை கண்ட சாந்தி பேசுவதை நிறுத்தினார். கௌசிக் வருவான் என எதிர்பார்த்த தனத்திற்கு சமுத்திரியின் வருகை அவரை யோசனையில் புருவத்தை சுளிக்க செய்தது. நீ எதுக்குடி வந்த, வெளியே போ என்றார் சாந்தி. நான் அம்மா கிட்ட தனியா பேசணும், நீங்க வெளியில இருங்க என சற்று தைரியமாக கூறினாள். அடியே, என்னையே வெளியே போக சொல்றியா, அவ்வளோ கொழுப்பாகிட்டா என கோபமாக கத்தினார் சாந்தி. நான் உங்ககிட்ட பேச வரலம்மா, தனமா கிட்ட பேசியே ஆகணும், தயவு செஞ்சு கொஞ்ச நேரம் வெளியில போங்களேன் என கெஞ்சலாக கூறினாள். நீ சொல்லி நான் போகணுமாடி, போடி வேலைக்காரிக்கு பிறந்தவளே என்றார். சாந்திமா, இப்ப நான் கௌசிக்கோட பொண்டாட்டியும் கூட, அதை மறந்துட்டீங்க பாருங்க. நான் என் புருஷனோட அத்தை கிட்ட பேசணும், இப்ப போறீங்களா என்று சற்று வேகமாக கேட்டாள். தனம் அவளை அதிர்ச்சியாய் நோக்கிட, அண்ணி அவளுக்கு எவ்வளவு திமிரு வந்துட்டு பாருங்க, நான் சொன்னேன்ல வேலைக்காரி பணக்காரியானா இப்படிதான் பேசுவாளுக என கோபம் பெருக வெளியேறினார். என்ன ஒரே நாள்ல மகாராணி ஆகிட்டன் மமதையில பேசுறியா என அவளை சுட்டெரித்தார் தனம். சமுத்திரகாந்தன் அடுத்து.